The Legend Saravana Stores in new summer collections.
இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் மொத்தமாக ஏழு கட்டமாக நடக்கக்கூடிய சூழலில் நான்கு கட்ட தேர்தல் முடிஞ்சு இன்னும் மூன்று கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. ஐந்தாம் கட்ட தேர்தல் வரக்கூடிய இருபதாம் தேதி நடக்குது. இதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்லையும் போட்டி போடக்கூடிய பாஜக kashmir பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய மூன்று மக்களவை தொகுதியை மட்டும் வேட்பாளரை அறிவிக்கல. பாஜக அந்த மூன்று தொகுதியில போட்டியிடவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக இரண்டாவது முறையா ஆட்சி அமைச்ச உடனே முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்படும்னு தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்திருந்தாங்க. அதை நிறைவேற்றினாங்க. அதன்படி ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீருக்கான மாநில அந்தஸ்து பறிக்கப்பட்டு jammu kashmir மற்றும் லடாக்னு ரெண்டு யூனியன் பிரதேசங்களா பிரிக்கப்பட்டது. இதுல jammu kashmir பகுதியில மொத்தமா ஐந்து மக்களவை தொகுதி இருக்கு. இதுல ஜம்மு பகுதியில ஜம்மு, உத்தம்பூர்னு ரெண்டு மக்களவை தொகுதியும், kashmir பள்ளத்தாக்கு பகுதியில ஸ்ரீநகர், பாரமுல்லா மற்றும் ஆனந்த்நாக், ரஜௌரி அப்படிங்கிற மூன்று மக்களவை தொகுதியும் இருக்கு. இதுல ஜம்மு பகுதியில இருக்கக்கூடிய ரெண்டு மக்களவை தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்சிருக்க பாஜக kashmir பள்ளத்தாக்கு பகுதியில இருக்கக்கூடிய மூன்று மக்களவை தொகுதிக்கும் வேட்பாளரை அறிவிக்கல. இந்த ஐந்து மக்களவை தொகுதிக்கும் முதல் ஐந்து கட்டத்துல தேர்தல் நடக்குது. நான்கு தொகுதிக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஜம்மு பகுதியில இருக்கக்கூடிய ஜம்மு மற்றும் உத்தம்பூர் ரெண்டு தொகுதிக்கும் முதல் இரண்டு கட்டத்திலையும், அடுத்ததா ஆனந்த்நாக் மற்றும் ஸ்ரீநகர் அந்த ரெண்டுத்துக்கும் மூன்று மற்றும் நான்காம் கட்டங்கள்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ பாரமுல்லா தொகுதியில மட்டும்தான் தேர்தல் இன்னும் பெண்டிங் இருக்கு. அது இருபதாம் தேதி ஐந்தாம் கட்டத்துல நடக்க போகுது. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மூன்று மக்களவை தொகுதிக்கும் பாஜக வேட்பாளர்களை அறிவிக்கவே இல்லை. இதுதான் இப்ப மிகப்பெரிய அளவுல விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. பாஜகவுக்கு என்னதான் பாரம்பரியமாவே அந்த இடத்துல வந்து ஒரு ஆதரவு இல்லை அப்படின்னு இருந்தாலும் படிப்படியா பாஜக kashmir பள்ளத்தாக்கு பகுதியிலையும் வளர்ந்துகிட்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதுக்காக நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இரண்டாவது பெரிய கட்சியா பாஜக அங்க உருவெடுத்தது. மக்கள் ஜனநாயக கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் வின் பண்ணாங்க. அவங்க கூட ரெண்டாவது பெரிய கட்சியா இருபத்தி ஐந்து தொகுதிகளை கைப்பற்றி இருந்த பாஜக சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமா அந்த கூட்டணி அப்படிங்கிறது முறிவடைஞ்சது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல jammu kashmir பகுதியில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட ஒரு கணிசமான இடங்களை பாஜக வின் பண்ணியிருந்தாங்க. இப்படி படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எதுக்காக kashmir பள்ளத்தாக்கு பகுதியில பாஜக வேட்பாளரை அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு முதல் முறையா காஷ்மீர்ல வேட்பாளர்களை பாஜக அறிவிக்காததும் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணமா எதிர்கட்சிகள் தரப்புல சொல்லப்படுறது முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு தான் சொல்றாங்க. kashmir பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள்லையுமே கடந்த தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசிய மாநாட்டு கட்சி தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இரண்டாவது இடத்தை மூன்று தொகுதிகள்லையும் மூன்று கட்சிகள் வந்திருந்தாங்க. ஒரு இடத்துல congress, இன்னொரு இடத்துல வந்து மக்கள் மாநாடு, இன்னொரு இடத்துல மக்கள் ஜனநாயக கட்சின்னு மூன்று இடத்துலையும் மூன்று கட்சிகள் இரண்டாம் இடத்தை வந்து முடிச்சிருந்தாங்க.
இப்போ congress, பாஜகங்கிற தேசிய கட்சிகள் இல்லாம லோக்கல் பார்ட்டிஸ் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா தேசிய மாநாட்டு கட்சி இருக்காங்க, மக்கள் ஜனநாயக கட்சி இருக்காங்க, நம்ம மக்கள் மாநாடு, jammu kashmir அப்படின்னு நான்கு கட்சிகள் இருக்காங்க. இதுல அமித்ஷாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஜம்மு காஷ்மீருடைய பாஜக மாநில தலைவர் ரவீந்திரன் ரெய்னா, இவங்க எல்லாருமே வந்து congress, மக்கள் ஜனநாயக கட்சி, தேசிய மாநாட்டு கட்சி, இந்த மூணு கட்சியுமே வந்து மக்கள் விரோத கட்சி, jammu kashmir மக்களுக்கு எப்பவுமே நல்லது செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணின ஒரு கட்சி. அதனால நாங்க கூட்டணிக்குள்ள பேசிட்டு எங்க தலைவர்கள் வந்து யார் ஆதரவுன்னு முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் ரெய்னா வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் பாஜக அபிஷியலா நாங்க இவங்களை வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறத குறிப்பிடல. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா மக்கள் மாநாடு மற்றும் jammu kashmir ஆப்னி இந்த ரெண்டு கட்சிகள் தான் வந்து பாஜகவுடைய ஒரு பினாமி கட்சிகள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதனால ஆஃப்டர் வின்னிங்க்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. எதுக்காக kashmir பள்ளத்தாக்கு பகுதியில பாஜக வந்து வேட்பாளர் அறிவிக்கல அப்படிங்கிறதுக்கு எதிர்கட்சிகள் எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கம் அப்படிங்கிறது தான். முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை என்னதான் பாஜக மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து அது நீக்கினதுக்கு அப்புறமா இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாவே இப்பதான் jammu kashmir பார்க்க முடியுது, எல்லாம் ஒன்னா இணைஞ்சிட்டாங்க, மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல நாங்க நன்மை செஞ்சிருக்கோம், பொருளாதார அளவுலையும் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இடமா மாறி இருக்குன்னு பாஜக என்ன காரணங்கள் சொன்னாலும் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில அங்க மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. அதனாலதான் இவ்வளவு ஆண்டு காலம் அங்க போட்டியிட்ட பாஜக இந்த முறை வேட்பாளரை அறிவிக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், பாஜக தரப்புலையும் அங்க மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு வேட்பாளரை அறிவிக்காததுக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கா போய் பாஜக தரப்புல பாஜக கட்சியை வளர்க்கிறதுக்காக நிறைய முன்னெடுப்புகள் எடுத்ததா சொல்லப்படுது. அதனால பாஜக ஆதரவாளர்களுமே மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க வேட்பாளர்களை அனு அனௌன்ஸ் பண்ணாததுனால அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் ஆஹ் வந்து முடிவா கன்க்ளூஷனா வந்து அங்க இருக்கக்கூடிய jammu kashmir ஆஹ் பாஜக தலைவர் ரவீந்திரன் ரெய்னா என்ன சொல்றாருன்னா, நாங்க kashmir ல எங்களுடைய ஓன் ஸ்ட்ரென்த்ல மிகப்பெரிய பலமா இறங்கணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி நம்ம போகும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி வேறுபட்ட பாதைகள்ல பயணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால நம்ம இப்படி பண்ண வேண்டிய சூழல்ல இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. தேர்தலுக்கு பிறகு அங்க யார் வின் பண்ண போறாங்க, அதை பொறுத்து பாஜக யாருக்காவது சப்போர்ட் பண்ண போறாங்களா, ஏதாவது மாற்றம் நிகழுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
The Legend Saravana Stores in new summer collections.